துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்ன காரியம் இது, உன் சந்ததி இவ்வண்ணமாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லும் பொழுது உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும். இன்னைக்கு நீங்க என் சந்ததி எப்படி இருக்கும், என் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க எதிர்காலத்தில், என் குடும்பம் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விக்குறியோடு கூட இருக்கிறீங்க. நிறைய பேர் இதை நினச்சி பார்த்தாலே கலங்கி போகிறீங்க. ஏன்னா பிள்ளைகளுடைய வாழ்வு எப்படி இருக்க போகுதோ, பொருளாதாரம் எப்படி இருக்க போதோ, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்க போதோ, திருமண காரியங்கள் எப்படி நடக்க போதோ, இப்படி பல காரியங்களினால குழம்பி போய் இருக்கிறீங்களா? எந்த ஆபிராமும் குழம்பி போய் தான் இருந்தான். முதல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வசனத்தில் அதே அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகி ஆண்டவரே அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. மூணாம் வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்கிறார், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லையே. இப்படி நிறைய காரியத்தை தொடர்ந்து அவன் இருதயத்துள்ள அந்த ஏக்கத்தை எதிர்கால சந்ததியை குறித்தவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் கர்த்தர் சொல்லுகிறார் அவனை பார்த்து, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்று சொல்லி ஒரு சம்பவத்தை காட்டி கர்த்தர் சொல்கிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பிள்ளைகள், தொழில், கையின் பிரயாசம், எதிர்காலம், வேலை வாய்ப்பு, வருமானங்கள் எல்லாம் எப்படியா இருக்குமோ, எப்படி முடியுமோ, என்னமாய் முடியுமோ அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இவ்வண்ணமாய் இருக்கும். ஒரு இடம் உன்னை குறிப்பிட்டு இப்படி இருக்கும் உன் சந்ததி, உன் தொழில் இப்படி இருக்கும், உன் கையின் பிரயாசம் இப்படி இருக்கும், உன் எதிர்காலம் இப்படி இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆபிராமை அவர் வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணார்ந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததியும் இவ்வண்ணமாயிருக்கும். எவ்வண்ணமாய்? வானத்து நட்சத்திரங்களைப் போல. அதை எண்ண முடியுமா? எண்ண முடியாது. அந்த அளவுக்கு உன் சந்ததி, அந்த அளவுக்கு உன் சந்ததி இருக்கும். இவ்வண்ணமாய் வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு பிள்ளைக்கே வழி இல்லாம இருந்த ஆபிராமுக்கு கர்த்தர் சொன்ன காரியம், உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல இவ்வண்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொன்னார். சொன்னார், சொன்னபடியே அவர் செய்து முடித்தார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார். உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும், உன் சரீர ஆரோக்கியம் இவ்வண்ணமாயிருக்கும், உன் தொழில் காரியம் இவ்வண்ணமாயிருக்கும், உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இவ்வண்ணமாயிருக்கும். ஆபிரகாமுக்கு சொன்னது போல இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆபிரகாம் என்ன செய்தான் தெரியுமா? அடுத்த வசனத்துல சொல்லப்படுகிறது, ஆறாம் ஐந்தாம் பதினஞ்சாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, அவன் கர்த்தரை விசுவாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வண்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொன்ன உடனே அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இன்னைக்கு நீங்க விசுவாசிக்க போறீங்க. கர்த்தர் சொல்லிட்டார், உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும், உன் கையின் பிரயாசம், உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம், உன் வேலைவாய்ப்பு காரியம், உன் கற்பத்தின் கனி காரியம், உன்னுடைய தொழில் எல்லாம் இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொல்லி ஒரு கர்த்தர் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டார். நீங்களும் நான் அதை விசுவாசிக்கணும். அதை விசுவாசித்தா அது நமக்கு நீதியாக எண்ணப்படும். நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் சொன்ன வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கென்று கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளையும், வேதத்தில் எழுதப்பட்டிருக்க ஒவ்வொரு வார்த்தைகளையும் வாசிக்கும் பொழுது அதை எனக்கென்று எடுத்துக்கொண்டு விசுவாசிக்கிற பிள்ளையாய் இருப்பீர்களேயானால் இவ்வண்ணமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யார் யார் புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, யார் யார் கலங்கி கொண்டிருக்கிறாங்களோ, எனக்கு ஒன்றும் இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே, அது சரியில்லை, இது சரியில்லை, அது கிடைக்கல, இது கிடைக்கல என்று சொல்லி ஆபிராம் புலம்புனது போல கண்ணீரோடு கூட இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் அதிலிருந்து வெளியே அழைத்து வந்து ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய காரியங்கள் இவ்வண்ணமாய் இருக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன மாற்றத்தை உண்டாக்கணுமே என் ஆண்டவருக்கு அது லேசான காரியம். இன்றைக்கும் பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடிப்பீராக. யாரெல்லாம் உம்மை விசுவாசிக்கிறார்களோ ஆபிராமை போல ஆண்டவரே நீர் சொல்லுகிற வார்த்தைகளை இந்த சூழ்நிலையிலையும் வெறுமையில இந்த முடிவெடுக்க முடியாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையிலையும் இந்த தனித்து விடப்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த நிர்பந்தமான சூழ்நிலையிலையும் யாரெல்லாம் உம்மை விசுவாசிக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நீங்க அதை நீதியாக எண்ணி பிள்ளைகளுக்கு அற்புதங்களை அதிசயங்களை நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. உம்முடைய நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இரத்த கொட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, புலம்பதை நிறுத்திட்டு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை, கர்த்தர் சொன்ன வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியத்தையும் கர்த்தர் ஒரு பர்டிகுலரான ஒரு இவ்வண்ணமாய் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை இவ்வண்ணமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.